குருவே சிவம், சிவமே குரு. சுவர்ணம் என்கிற தங்க புஷ்ப சமானம். இதன் விளக்கம் இப்பொழுது பார்க்கலாம். சிவ பக்தர்கள் அனைவரும் கட்டாயம் பார்க்க வேண்டிய பதிவு. மிஸ் பண்ணிடாதீங்க. பதிவை முழுவதும் பாருங்கள், பலனை அனுபவியுங்கள். இப்பொழுது பதிவுக்குள் போகலாம். சிவபெருமான் கூறியவற்றைச் சொல்லிவந்த சனத்குமார முனிவரை நோக்கி வியாசமுனிவர், சுவாமி, மலர்கள் எப்படிப்பட்டவை? மலர்கள் கிடைக்காவிட்டால் அதற்கு பதிலாக எதை கொண்டு அர்ச்சனை செய்யலாம் என்று கேட்கவே சனத்குமார முனிவர் கூறலாயினர். பூர்வம் இந்த விஷயத்தைப் பற்றி சிவபெருமான் சொல்லியபடியே நான் சொல்கிறேன். நந்தி, செந்நிறம் பொன்னிறமும் வெண்ணிறமும் தனித்தனியுடைய மலர்களும் முட்களையுடைய மரங்களிலுள்ள மலர்களும் எனக்கு விருப்பமாகும். தேவர்களுக்கு வெண்மை மலர்களும் அசுரர்களுக்கு துர்வாசனையுடைய மலர்களும் இராக்கதர்களுக்கு முட்களையுடைய மலர்களும் பிரீதியை அளிக்கும். எல்லா பொருள்களிலும் தங்கமே முக்கியமானது. ஆகையால் சுவர்ணம் என்கிற தங்க புஷ்பத்தால் என்னை அர்ச்சித்தவன் எனது சாரூபியத்தை அடைந்து அப்சரஸ்களோடு கூடி அநேக காலம் வாழ்வான். சுவர்ண புஷ்பமாவது ஒரு கர்ஷமாகிலும் 11 உளுந்து அளவாகிலும் எடையுடைய சுவர்ணத்தால் செய்யப்படுவது. துரோணம் குந்தம் இவற்றின் மலர்கள் சுவர்ண புஷ்பங்களுக்கு சமானமாகும். செவ்வரத்தை நரகே சரம் இவற்றின் மலர்கள் 2 சுவர்ண புஷ்பங்களுக்கும், சிறு சண்பகம் மல்லிகை இவை 5 சுவர்ண புஷ்பங்களுக்கும், ஜாதி மல்லிகை முல்லை இவற்றின் மலர்கள் 6 சுவர்ண புஷ்பங்களுக்கும், செந்தாமரை மலர் 7 சுவர்ண மலர்களுக்கும், அசோகமலர் 10 சுவர்ண புஷ்பங்களுக்கும், நாகமலர் 11 சுவர்ண புஷ்பங்களுக்கும், விருவகுத்தல் சோல்பம் 12 சுவர்ண புஷ்பங்களுக்கும், குச்சேசயமலர் என்கிற 100 இதழ் தாமரை 8000 சொர்ண புஷ்பங்களுக்கும், வெள்ளெருக்கு 3000 சுவர்ண புஷ்பங்களுக்கும், ஊமத்தை 5000த்திற்கும், வில்வதளம் இலட்சம் சுவர்ண புஷ்பத்துக்கும் சமம். இந்த புஷ்பங்களால் அஷ்டமி சதுர்த்தசி முதலிய திதிகளில் மாலை வேளையில் சகஸ்ரநாம அர்ச்சனை செய்தவன் தானே சிவமூர்த்தியாகிறான். இவ்விதம் பூசிப்பவனுக்கு யக்ஷர் ராட்சசர் பைசாசம் முதலானவற்றால் ஒரு விபத்தும் உண்டாகாது. என்னை பூஜிப்பவர்களுக்கு வேறு விரதம் தானம் தவம் முதலியன ஒன்றும் வேண்டுவதில்லை. மேலே சொன்ன மலர்களில் ஏதேனும் ஒன்றை கொண்டு கிருஷ்ணபக்ஷ அஷ்டமியில் சகஸ்ர நாமார்ச்சனை செய்தவன் அநேக கோடி காலம் என்னிடம் சமீபித்து வாழ்ந்திருப்பான். அகர் தேவதாரு முதலியவற்றால் தூபங்கொடுத்தவன் 32 சுவர்ணங்களை தானங்கொடுத்த பயனை அடைவான். ஓராண்டு காலம் என் சந்நிதியில் தீபம் வைத்து வந்தவன் 60,000 ஆண்டுகள் என் உலகில் வாழ்ந்திருப்பான். இவ்விதம் பக்தி செய்தவர்கள் பெரும் புண்ணியசாலிகளாய் உயர்பதவிகளை அனுபவித்து வாழ்வார்கள் என்று சிவபெருமான் கூறியதாக சனத்குமார முனிவர் வியாச முனிவருக்கு கூறினார். முற்றுப்புள்ளி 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 முற்றுப்புள்ளி. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற அரிய தகவல்களுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.